ஹாய், உங்கள் GJ guessing channel. நேற்று ரிசல்ட்டு 484. நம்ம கெஸ்ஸிங் சேனலில் 784. ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். நேற்று போட்ட வீடியோவில் ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். பாருங்கள், 4 மணிச்சு நான் நேற்று மூணு நம்பர் வின்னிங் எடுத்துருக்கணும். ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. வின்னிங் வேணால் புதுசாக பார்க்கணும், பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். நேற்று 200 அனுப்பிச்சி விட்டாரு, அதுக்கு நன்றி. அதுமாதிரி இப்போ பெல் பட்டன் அழுத்தினவங்க ஒரே ஒரு லைக்கு மட்டும் அதிகமாக பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அது எங்களுக்கு எனர்ஜியாக இருக்கும். வின்னிங் டெய்லி எடுத்துகிட்டு வருவோம். இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர் 5, அதுக்கடுத்து 2, அதுக்கடுத்தது 7, அதுக்கடுத்து 0. வின்னிங் இருக்குது. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இதே என் கூகுள் பே நம்பரு. வின்னிங் எடுத்தீங்களா பேமெண்ட்டு போடுங்க. எனர்ஜியாக இருக்கும், ஒரு இதாக இருக்கும். ஆனால் ஃபோன் மட்டும் பண்ணிடாதீங்க, தயவுசெய்து ஃபோன் மட்டும் பண்ணிடாதீங்க. அதுமாதிரி ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் 07, அதுக்கடுத்தது 51. பிசியில் 15, அதுக்கடுத்தது 20. ஏசியில் 31, அதுக்கடுத்தது 57. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங்கே இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர். ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ 5, அதுக்கடுத்தது 8, பி 2, அதுக்கடுத்தது 9, சி 1, அதுக்கடுத்தது 0. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது பாஸில் 689, அதுக்கு அடுத்தது 912, அதுக்கு அடுத்தது 329, அதுக்கு அடுத்தது 554. வின்னிங் இருக்குது. பாஸில் வின்னிங்கே இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. ஃபோன் மட்டும் பண்ணிடாதீங்க தயவுசெய்து. விழுந்துருச்சுன்னா அமௌண்ட்டு போடுங்க, எங்களுக்கு ஒரு எனர்ஜி இதாக இருக்கும். அடுத்து மூணு நம்பர் உள்ளது. மூணு நம்பர் உள்ளது 827, அதுக்கு அடுத்தது 530, அதுக்கு அடுத்தது 700, அதுக்கு அடுத்தது 295, அதுக்கு அடுத்தது 510, அதுக்கு அடுத்தது 793, அதுக்கு அடுத்தது 420, அதுக்கு அடுத்தது 352. அதுக்கு அடுத்தது 657. வின்னிங்கு இருக்குது. மூணு நம்பரில் வின்னிங்கு இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து நாலு நம்பர் உள்ளது. நாலு நம்பர் உள்ளது 44 40. அதுக்கு அடுத்தது 00 87. அதுக்கு அடுத்தது 97 94. அதுக்கு அடுத்தது 21 91. வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கடுத்தது அஞ்சு நம்பர் உள்ளது. அஞ்சு நம்பர் உள்ளது 741 94. அதுக்கடுத்தது 501 44. அதுக்கடுத்தது 691 61. அதுக்கடுத்தது 918 33. வின்னிங் இருக்குது. அஞ்சு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்க பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திருப்பாங்க. சாகாமல் இருக்கலாம். அது எங்கள் ஊருக்கு எனர்ஜியாக இருக்கும்.